GT பாரதியின் Elements Senior Living Apartments in Vandalur, Chennai. வரும் 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகள்ல எங்களை நியூ விஷன் டவுன்ஷிப் வண்டலூர்ல மீட் பண்ணுங்க. Call 8939839001.
வணக்கம் நேயர்களே. இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம் ராமாயணத்தின் கால நிர்ணயம் என்ன, காலகட்டம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வது. நமது பாரத கலாச்சாரத்தை பொறுத்தவரையில் ராமாயணம், மகாபாரதம் ரெண்டுமே காப்பியங்களே கண்கள் போல. ஆகவே ஏற்கனவே மகாபாரதம் எப்பொழுது நடைபெற்றது, எந்த இடங்களில் நடைபெற்றது என்பதை பற்றிய ஓரளவு நமக்கு ஒரு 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 கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டோம் உண்மையை, தொல்லியல் பார்வையிலும் வானியல் பார்வையிலும். இதே போல ராமாயணத்தினுடைய காலகட்டம் என்ன, ராமாயணம் உண்மையாவே நடைபெற்றதா, ராமனுடைய காலகட்டம் என்ன, தொல்லியல் பார்வையில் இதை நாம் பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு சில பேருக்கு பிடிக்காது. ஏன் கேட்டீங்கன்னா, அவங்களை பொறுத்தவரை மரியாதை புருஷோத்தமனாகிய ராமபிரானும் ஜெகத்குருவான கிருஷ்ணரும் அவதார புருஷர்கள். அவர்களை நாங்கள் பக்தியால நாங்க அவரிடம் நெருங்குவோமே தவிர ஆராய்ச்சி பண்ணி எங்களுக்கு அவரை தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை என்று சிலர் சொல்லலாம். ஆனால் அந்த நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராமபிரான், கிருஷ்ண பரமாத்மா இவர்களுடைய தாக்கம் பாரத கலாச்சாரம், பண்பாடு, கலை, இலக்கியம், இசை, ஏன் பொருளாதாரத்திலையும் அதிகமான தாக்கம் உள்ள ரெண்டு கிரேட் பர்சனாலிட்டிஸ். கடந்த 2000 ஆண்டுகளாக இவருடைய தாக்கம் இந்திய பண்பாட்டில் மட்டுமில்லாம தெற்காசிய நாடுகளிலும் மிகவும் பரவி இருக்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ராமர் கிருஷ்ணருடைய பெயர்கள் பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக ஜெனட்டிக்கலி மரபு வழியாக நம் ரத்தத்தில் உள்ளது, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். ராமகிருஷ்ணன், ராமச்சந்திரன் இந்த பெயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பெயர்கள். நீங்க டெலிஃபோன் டைரக்டர்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் என்ற பெயர். ராமாயணத்துல முக்கியமான பங்கு வகிக்கும் ராமர் சேது, அது பேர்லயே சேதுராமன் என்ற பெயர்லயே ஆயிரக்கணக்கான பெயர்கள் உள்ளன. இங்க மட்டும் இல்ல, இலங்கையிலும் உள்ளன. இதிலிருந்து ராமர் கிருஷ்ணருடைய தாக்கம் எந்த அளவுக்கு நம்முடைய கலாச்சாரத்தில் நிறைந்துள்ளது என்று தெரிய வருகிறது. ஆகவே இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் யார், எப்போ ஆண்டார்கள், இவர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ தொல்லியல் பார்வையில் பார்க்கிறோம். கண்ணனை தேடுதல், ராமரை தேடுதல் எல்லாமே தொல்லியல் பார்வை, வரலாற்று பார்வையும் கிட்டத்தட்ட இது ஒரு கலாச்சார பக்தி பயணம் தான். இதை நம்ம எப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பாக சோங்க் என்ற இடத்தில் ஒரு அகழாராய்ச்சி நடைபெற்றது. சோங்க் என்பது மதுராவிலிருந்து 18 கிலோமீட்டர். அதை நடத்தியவர் வந்து ஒரு ஜெர்மானிய பேராசிரியர், யுனெஸ்கோ ஆதரவோடு. அங்க நாங்க போனபோது அந்த சோங்க் என்ற இடம் கிருஷ்ணர் பாலிய வயதில் விளையாடிய இடம் அக்கார்டிங் டு பாகவதம். அப்புறம் அந்த பிரஜ் பூமியில் உள்ள பல கலாச்சார தொடர்புகளை தொடர்ந்து பார்க்கும்பொழுது அந்த எஸ்கவேஷன்லேருந்து கிடைச்ச தொல்பொருட்கள், விளையாட்டு பொருட்கள்லாம் எங்கள்கிட்ட அந்த பேராசிரியர் கொடுத்து, இந்த விளையாட்டு சாமான்லாம், இந்த பொருட்கள்லாம் ஒருவேளை கிருஷ்ணர் விளையாடி இருப்பார் என்று சொன்னபோது நமக்கு புல்லரிக்கிறது. அடாடா, என்ன அருமையான இடத்துக்கு நம்ம வந்து விட்டோம் என்ற ஒரு மனசுல வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி குருக்ஷேத்திரத்துல போனீங்கன்னா ஜோதிஷ் என்ற இடத்தில் தான் பகவத்கீதை உபதேசம் பண்ண இடம். அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. உலகமெல்லாம் புகழும் பகவத்கீதை உபதேசம் பண்ண இடத்துல நம்ம இருக்கோமே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா? அதே மாதிரி குருக்ஷேத்திரத்துல யூனிவர்சிட்டி பக்கத்துல கர்ணகுவிலான் அங்க இடத்துல போர் நடந்திருக்க வேண்டும் என்று இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த மவுண்ட்ல நீ நிற்கும் போது நமக்கே ஒரு அற்புதமான எண்ணங்கள், இங்குதான் போர் நடந்திருக்க வேண்டும், இங்குதான் அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மாவுடைய தேர்ல வந்து அர்ஜுனன் உட்காந்து ஃபைட் பண்ண இடம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு மிக மிக மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இந்த பயணம் வந்து கலாச்சார பயணம் மட்டும் இல்லை, பக்தியும் அதிகமாக்கிறது. இப்போ லேட்டர் ஸ்டேஜுக்கே வருவோமே, ஐம்பெரும் காப்பியங்களாகிய ஒண்ணு வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தினுடைய தலைவர்கள் வந்து கோவலன், கண்ணகி. கோவலனுடைய அம்மா, கோவலனுடைய தகப்பனார் வந்து மாநாயக்கன், ரொம்ப பெரிய ஷிப் பில்டர். கோவலனுடைய தந்தை மாசாத்துவான், அவனும் பெரிய பிசினஸ் மேன். ஆனா என்ன நடந்தது? யாருக்கும் தெரியாமல் புகார் நகரிலிருந்து கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் 3 பேர் இரவு 9-10 மணிக்கு மேல சின்ன மூட்டையோட அப்படியே நடந்து போறாங்க. இந்த சீன் எங்க நடந்தது என்பதை ஒரு பேராசிரியர் எங்களுக்கு விளக்கினார் 4 ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த வீதிக்கு அழைச்சிட்டு போறார். இங்கதாங்க கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளும் போனார்னு நினைக்கும் போது நமக்கு நெஞ்சம் படைபடைக்கிறது, கண்ணிலேருந்து கண்ணீர் வருகிறது. எத்தனை பெரிய ஒரு தியாகம் கண்ணகி செய்தது. 2 பேரும் பணக்கார குடும்பத்துல வந்தவங்க, யாருக்கும் தெரியாம இந்த வீதியில தனியாக 3 பேரும் நடந்து போறதை நினைக்கும் போது நமக்கே வந்து உடல் புல்லரிக்கிறது. இதுல வரலாற்று பயணங்களுடைய ஆக்சுவலி இதோடைய இம்பாக்ட் இதுதான். அந்த மாதிரி தான் நம்ம ராமாயணம், மகாபாரதம் ரெண்டு இதுக்கும் நம்ம உள்ள போகிறோம்.
ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், மகாபாரதத்தினுடைய காலகட்டம் ஓரளவு கண்டுபிடித்து விட்டோம் என்று. மகாபாரதம் சார்ந்த இடங்கள் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே பெயர் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இந்திரபிரஸ்தம், ஹஸ்தினாபுரம், துவாரகா, குருக்ஷேத்திரம், இப்படி சொல்லிட்டே போகலாம். இங்கெல்லாம் அகழாராய்ச்சி நடந்தது. ஏற்கனவே நம்ம பதிவில் பார்த்துருக்கோம். துவாரகையில் ஆழ்கடல் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட அதனுடைய காலகட்டம் 1700 BCE based on thermoluminescence test நம்ம கண்டுபிடிச்சு வந்தோம். இந்த சமயத்துல மகாபாரதம் எப்பொழுது நடந்தது என்பதற்கான சரியான ரெஃபரன்ஸ் நமக்கு கிடைக்கிறது. துவாரக யுகம் முடியும் தருவாயில் கலியுகம் பிறக்கும் பொழுது மகாபாரத போர் ஏற்படுகிறது. இந்த இன்ஃபர்மேஷன் கிட்டத்தட்ட 18 புராணங்களை 7 புராணங்களை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு அடிப்படையான சோர்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா கலியுகம். கலியுகம் பிறக்கிற போது குருக்ஷேத்திர போர் ஆரம்பமாகிறது. அது நடந்த 36வது ஆண்டுல வந்து கிருஷ்ணர் பரமபதம் அடைகிறார். இந்த இன்ஃபர்மேஷன்லாம். ஸோ நமக்கு டேட் ஆஃப் கலியுகா கண்டுபிடிக்கிறது மிகவும் சுலபம். உங்க வீட்டில் இருக்கிற பஞ்சாங்கத்தை பார்த்தாலே தெரியும், 5100 ஆண்டுகள். இந்த பக்கம் 40 வித்தியாசம் வரும். 5100 ஆண்டுகளுக்கு முன்பாக கலியுகம் நடந்ததற்கான ஆதாரம் இருக்கிறது. இது அடிப்படையாக வைத்துக்கொண்டு Narahari Achar, professor of University of Memphis in America, using software manufactured by NASA, நாசாவினால் உருவாக்கப்பட்ட அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி மகாபாரதத்தில் கூறப்பட்ட கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமான வான இயல் குறிப்புகளை அதுல ஃபீட் பண்ணிட்டு முக்கியமான சம்பவங்கள்லாம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி மூலமா சொல்லிவிட்டோம். இதை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 3100 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது 3100 BC, that mean 5100 ஆண்டுகளுக்கு முன்பாக மகாபாரதம் நடந்தது என்பதற்கான ஆதாரம் கிட்டத்தட்ட செட்டிலான விஷயம் இல்லைங்களா? இப்போ நம்ம ராமாயணத்துக்கு போவோம். இங்குதான் பிரச்சனைகள் வருகின்றன, குழப்பங்களும் வருகின்றன. மேலிருந்த வாரியா பார்க்கும்போது ராமாயணத்தினுடைய காலகட்டத்தை ரொம்ப சுலபமா கண்டுபிடித்து விடலாம் என்று நமக்கு தெரியும். நம்ம நினைச்சுப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா ராமாயணம் நடந்த இடங்கள் எல்லாமே இன்னும் அப்படியே இன்டாக்டாவே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அயோத்தி நகர், உங்களுக்கு சரயு நதிக்கரையில், அப்புறம் கோமதி நதி, சிங்கவேர்பூர், அங்கதான் குகனை வந்து ராமர் சந்திச்சது, சித்திரக்கூடம், தண்டகாரண்யம் இப்ப சத்தீஸ்கர்னு சொல்றது, நாசிக்கில் அகஸ்தியருடைய குடிலுக்கு போயிருது, சர்வ தீர்த்தத்தை ஜடாயுடைய தியாகம், கிஷ்கிந்தா இப்ப ஹம்பின்னு சொல்றாங்களே இது, பாம்பன்ல வந்து சபரி கேரளா, அப்புறம் உங்களுக்கு தெரியும் ராமேஸ்வரம், அப்புறம் ஸ்ரீலங்கா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 இடங்கள்ல வந்து ராமாயணம் நடந்ததுக்கான ஆதாரங்களுடைய இடங்கள் உள்ளன. ஸோ அருமையான விஷயம் அது. ஆகவே Doctor B.B. Lal of Archaeological Survey of India took a project called Ramayana Sites அப்படின்னு சொல்லிட்டு 4 முக்கியமான இடங்கள்ல அவர் அகழாராய்ச்சி செய்திருக்காருங்க. ஒன்று வந்து அயோத்தியா, நந்தி கிராமம். இங்கதான் வந்து பரதன் வந்து தான் மீண்டும் அயோத்திக்கு போக ஆசைப்படாமல் ராமருடைய விருப்பப்படி நந்தி கிராமத்துல ஆட்சி புரிகிறான். அப்புறம் சித்திரக்கூடம் உங்களுக்கு தெரியும். ஸ்ருங்கிவேர்பூர், அங்கதான் வந்து குகனை முழுக்க முழுக்க ராமர் சந்தித்தது. இந்த இடங்கள்லாம் அகழாராய்ச்சி சிறப்பாக நடைபெறுகின்றன. ஏன்னா B.B. Lal is one of the well known archaeologist of India, very sincere archaeologist. Okay. ஆனால் அங்கு கிடைத்த அந்த தொல்பொருட்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா மிக மிக குழப்பமாயிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 800 1000 BCEக்கு தாண்டி போகலை. அதாவது இப்போலேருந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக அது போகவில்லை. சிங்கிவேர்பூரில் நடைபெற்ற ஆராய்ச்சி கட்டுரை சயின்டிஃபிக் பீர் ரிவ்யூ ஜேர்னல்ல வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா 785 BCE எதோட காலம்? சிங்கவேர்பூர் காலம், குகனை சந்தித்தது. 780 BCEன்னு அப்புறம் 2000 கூட்டி 2850 ஆண்டுகளுக்கு முன்பாக தான் ராமாயணம் நடந்திருக்க வேண்டும் என்ற ஒரு இதுல என்ன தப்பு வச்சுக்கலாமே நீங்க கேட்க முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா, அக்கார்டிங் டு our tradition, புராணங்களின்படி ராமாயணம் முதலில் நடக்கிறது, அப்புறம் தான் மகாபாரதம். ஏன்னா மகாபாரதத்திலேயே ராமாயண கதைகள் வருகின்றன. இது எல்லாரும் அக்செப்டட். அப்படி பார்க்கும்போது ராமாயணம் 5100 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படிங்கிற போது அகழாராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உண்மை, கண்டுபிடிக்கப்பட்ட அந்த க்ளூ 785 BC, அதாவது 2800 ஆண்டுகள் எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் இல்லையா? அப்போ வந்து மகாபாரதம் முதல் நடந்து அப்புறம் ராமாயணம் அடுத்தது நடந்த மாதிரி இருக்கும். இந்த குழப்பத்துல பிபி லால் இந்த ஆராய்ச்சியை நிறுத்தி விட்டார். ஏன்னா ஒரே குழப்பமா இருக்கு, இது சொல்லி நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இது ஒரு புறம் இருக்க, வான இயல் ஆராய்ச்சியை வைத்துக்கொண்டு ராமாயணத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 40 இடங்கள்ல வான இயல் பற்றிய குறிப்புகள் வருகின்றன. குறிப்பாக ராமருடைய ஜாதகம், அதை வைத்துக்கொண்டு பலர் ஆராய்ச்சி செஞ்சு கிட்டத்தட்ட 7114 BCE என்று, 7114 BCEன்னு என்ன கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 9000 ஆண்டுகள், 9000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமர் பிறந்தார் என்ற ஒரு கோட்பாடை சொல்லுகிறார். இதுக்கும் ஆர்கியாலஜிக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இதை traditional archaeologist and also Indologist ஒப்புக்கொள்ள தயங்குகிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னது போல மகாபாரதம் நடந்தது துவாபர யுகம் முடிவில், கலியுகம் ஆரம்பத்தில். ஆனால் ராமாயணம் நடந்தது திரேதா யுகத்தில். இப்ப 4 யுகங்களை பத்தி நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். மொத்தம் 4 யுகங்கள். சத்தியயுகம் 1,17,28,000 ஆண்டுகள் மொத்தம் டியூரேஷன். திரேதாயுகம் 12,96,000, துவாபர யுகம் 8,64,000, கலியுகம் 4,32,000. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிட்டத்தட்ட எல்லா புராணங்களையும் எடுத்து டேப்லெட் பண்ணி கம்ப்யூட்டர் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ ராமாயணம் நடந்தது துவாபர யுக, that mean 12,96,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமாயணம் நடந்திருக்க வேண்டும் என்று. இந்த துவாபர யுகத்திலே மற்ற 2 அவதாரங்கள் நடந்தன உங்களுக்கு தெரியும், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம். இந்த ராமர் அவதாரம் வந்து துவாரக முகத்தின் நடுத்துக்கு மேல வந்திருக்கிறது. அப்படி பார்த்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா 12,96,000 ஆண்டுகள் அதான் வந்து கால வரையறுப்பு ராமாயணத்துக்கு. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, 12,60,000 ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் மனிதன் ஒரு கற்கால மனிதனாக வாழ்ந்திருந்தான் அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு நாகரீகம் தழைத்த மனிதனாக வாழ்ந்திருப்பான் என்பதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை, இல்லைங்களா? அது எல்லாருக்கும் தெரியும். உதாரணமா சென்னையிலிருந்து 60 கிலோமீட்டர் தள்ளில திருவள்ளுவர் தாலுகாவில் வந்து கற்கால மனிதன் 3,20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்திருந்தான் என்பதை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. ஸோ 12 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக ராமாயணம் நடந்திருக்குமானால் எப்படி அந்த அளவு ராமாயணுடைய கல்ச்சர் சிங்க்ரனைஸ் ஆக மாட்டேங்கிறதே என்ற பெரிய ஒரு கேள்விக்குறி இப்பொழுது வந்துள்ளது இல்லையா? அதுதான் பிரச்சனை இப்போ. ஸோ இதை கியூவா வச்சுட்டு சில ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அதனாலதான் ராமாயணம் நடைபெற்றதாக கருதப்படும் இடங்களில் இப்பொழுது நடைபெற்ற ஆராய்ச்சியின் முடிவு ஒரிஜினல் ராமாயணத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க, நடந்திருக்காதுன்னு. இல்லைன்னா ராமாயணம் மகாபாரதத்துக்கு அப்புறம் நடந்திருக்க வேண்டும் என்று. அது நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா புராணங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, முதலில் நடைபெற்றது ராமாயணம், அப்புறம் மகாபாரதம். ஏற்கனவே சொன்னது போல மகாபாரதத்திலேயே ராமாயண கதைகள் வருகின்றன. அதனால அந்த ரூல்ட் அவுட். இப்போ எப்படி இது ஆராய்ச்சியை கொண்டு போகலான்னு சொன்னீங்கன்னா, 4 யுகங்கள் முடிந்த பிறகு மகா பிரளயம் என்று வரும். அதான் பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க. அந்த 4 யுகங்களும் முடிந்த பிறகு அந்த பிளாக் ஹோல் எல்லாமே தன்னுள் இழுத்துக்கொள்ளும், including the gods, Brahma, Sivan, Vishnu எல்லாமே அந்த கருப்பு துளைக்குள் போயிடுவார்கள். முழுக்க முழுக்க அமைதி, இருட்டு. அந்த சமயத்துல மனு என்றவன் உலகத்துல ஏற்கனவே இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசியுடைய விந்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு கப்பல்ல போட்டு எடுத்துட்டு போறதா ஒரு எல்லா புராணங்களையும் சொல்லப்படுகிறது, அடுத்த தலைமுறைக்கு வருவதற்காக. அப்படி பார்க்கும்போது துவாபர யுகத்துக்கும் திரேதா யுகத்துக்கும் துவாபர யுகத்துக்கும் இடையே ஏதாவது வெள்ளம் வந்திருக்கிறதா என்று பார்க்கும்போது சில புராணங்களில் சில வெள்ளங்கள் வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா பிரளயம் இல்லாமல் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கு நம்ம நல்ல உதாரணம் எடுத்துக்கலாம்.
காஷ்மீர் வரலாற்றை பற்றி நம்ம பார்க்கும்பொழுது, காஷ்மீர் என்ற பெயர் கஷ்யப்ப முனிவரின் பெயரால் அழைக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும். ஒரு காலத்துல வந்து காஷ்மீர் வந்து ஒரு பெரிய லேக், தண்ணீர் நிரம்பிய ஒரு பெரிய ஒரு ஒரு லேக்கா இருந்தது, குளமா இருந்தது. ஏரி, மிகப்பெரிய ஏரியா இருந்தது. அந்த ஏரியில் வந்து நூற்றுக்கணக்கான விசித்திரமான மிருகங்கள் உள்ளன, விசித்திரமான மனிதர்கள் இருந்தார்கள். ஸோ வந்து விஷ்ணுட்ட போய் கசையப்பர் முனிவர் ப்ரே பண்ணோன்னே கசையப்ப முனிவருக்கு ஒரு சக்தியை கொடுக்கிறார் நாராயணன். கசையப்ப முனிவர் அந்த அவ்வளவு தண்ணீரையும் ஒரு உறிந்து விட்டோடனே ஒவ்வொரு மிருகமாக வெளியே வந்து வந்து வருகிறது. நமக்கு நியமத் புராணம் சொல்லி, நில்மத் புராணம் வந்து one of the ancient Puranas of Kashmir, highly reliable to some extent. Okay, இப்போ 100 ஆண்டுகளுக்கு முன்பாக காஷ்மீர் பள்ளத்தாக்கு அருகே நடந்த ஆராய்ச்சியில் முக்கியமான 2 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று ராமாபித்தகஸ் பஞ்சாபிகஸ், சிவாபித்தகஸ் பஞ்சாபிகஸ். அவருடைய காலகட்டம், இந்த மனிதருடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக. 25 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதன் வாழ்ந்ததுக்கான ஆதாரம் காஷ்மீர்ல கிடைத்துள்ளது. அப்படி பார்க்கும்போது திரேதா யுகத்தில் ராமாயணம் நடந்திருக்கச்சான சான்சஸ் அதிகமாக தான் இருக்கிறது. அந்த சமயத்துல ஒரு பெரிய என்ன சொல்லி சிவிலைசேஷன் இருந்திருக்க வேண்டும். பிறகு நடைபெற்ற ஒரு சிறு வெள்ளத்தினால அந்த ராமாயண நாகரிகமே அழிந்திருக்கலாம் என்ற ஒரு ஐயம் இப்பொழுது எழுந்துள்ளது. சரி, ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்ப வந்து ஒரு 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 தீரி கொண்டு வருவோம். மகாபாரதம் நடந்த காலகட்டத்தை ஓரளவு நம்ம கண்டுபிடித்து விட்டோம். ராமாயணம் நடந்தது திரேதாயுகத்தில். திரேதாயுகத்தினுடைய காலம் வந்து 12,60,000 years before. Okay, 12,60,000 இயர்ஸ்ல மனிதன் வாழ்ந்திருக்கான சான்சஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதே சமயம் அந்த திரேதாயுகம் முடிந்தவிட ஒரு வெள்ளம் ஏற்பட்டதுக்கான காரணங்களும் புராணத்தில் இருக்கிறதுனால ராமாயணம் தொடர்பான அத்தனை நாகரிகமும் அழிந்து விட்டன என்று சொல்லலாம். ஆகவே ராமாயணம் தொடர்புள்ள அந்த இடங்களில் மீண்டும் அகழாராய்ச்சி செய்ய வேண்டும். நேச்சுரல் சாயிலுக்கு கீழே போகணும் அப்படிதான் எங்களுடைய ரிக்வெஸ்ட். சாதாரண நம்ம எக்ஸ்கவேஷன்ல போனீங்கன்னா நேச்சுரல் சாயில் வந்த பிறகு கீழே போக மாட்டாங்கன்னா அதுக்கப்புறம் களிமண் தான் இருக்கும், போக வேண்டிய அவசியம் இல்லை என்று. ஆனால் ராமாயணம் நடந்த இந்த இடங்களில் நேச்சுரல் சாயிலுக்கு கீழே போனோம்னு வச்சுங்களேன், ஒருவேளை ராமாயணம் சார்ந்த அது தொடர்பான நாகரிகத்தின் எச்சங்கள் கிடைக்கிறதான சான்ஸ் இருக்கு. இதுக்கு இப்போ ரிமோட் சென்சிங் வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்புறம் ரேடார் வச்சு கண்டுபிடிக்கலாம். பூமிக்கு அடியில் எத்தனை இருக்கு, கிட்டத்தட்ட 40 அடி 50 அடிக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடி, என்ன தடயங்கள் உள்ளன, என்ன டிஸ்டர்பன்ஸ் கண்டுபிடிக்கலாம். கிரவுண்ட் ரேடார் வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ ரேடியேஷன் மெத்தட் ஒன்று இருக்கு, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆகவே ராமாயணம் சார்ந்த இடங்களை மீண்டும் மாடர்ன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஆராய்ச்சி செய்தோமானால் ஒருவேளை நம்முடைய ராமாயணத்துடைய காலகட்டத்தை கண்டுபிடித்து விடலாம். இது வந்து ஒரு மற்றொரு தியரி என்ன சொல்றாங்கன்னா, Ramayanam took place some 12,60,000 years ago. Fine, okay, அது அழிந்து விட்டது. ஆனா இன்ற கலியுகத்தில் நாம் பார்க்கும் ராமாயணம் தொடர்பான இடங்கள் எல்லாமே ஒரு கான்ஷியஸ் வழியாக வந்தது. அதாவது பரம்பரை பரம்பரையாக ஜெனட்டிக்கலி அந்த அந்த உள்ள இருக்கிற அந்த கான்ஷியஸ், Divine கான்ஷியஸ்னால இங்குள்ள மனிதர்கள் சில இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு ராமாயணத்தை பெயரை சூட்டினார்கள் என்ற ஒரு கான்செப்ட் உள்ளது. அதனாலதான் அந்த இடத்துல எஸ்கவேட் பண்ணா எதுவுமே கிடைக்கல. ராமாயணம் தொடர்பான தொல்பொருளும் நமக்கு கிடைக்கல, இந்த டேட்டும் சரியா வரல. இந்த இடம் எல்லாமே சிம்பாலிக் பிளேசஸ், சிம்பாலிக், இது வந்து ஒரிஜினல் இடம் இல்லை என்று இன்னொரு தீரி இருக்கிறது. இதுல என்ன ஒரு பிரச்சனை வந்தது பாருங்க. இன்னி கூட பாத்தீங்கன்னா சென்னை பக்கத்துல அஸ்தினாபுரம்னு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அப்படின்னா ஒரிஜினல் அஸ்தினாபுரமே இல்லை, நினைவு. எத்தனையோ பேர் வீட்டுக்கு துவாரகை என்று பேர் வைக்கிறோம், அதெல்லாம் ஒரிஜினல் துவாரகா இல்லை. அந்த எண்ணங்கள் அந்த அந்த ஃபில்டராகி அப்படியே வர மாதிரி கலியுகத்துல வந்து சில குட் சோல்ஸ் எல்லாம் சேர்ந்து ராமாயணம் என்ற ஒரு எபிக் இருந்ததுக்கான ஆதாரங்களுக்காகவே சில இடங்கள் அவங்களே தேர்ந்தெடுத்து செய்தார்கள். இந்த தியரியும் ஒத்து போகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா சீக்வன்ஸ் ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக, அதாவது உங்களுக்கு அயோத்தியிலே ஆரம்பிச்சீங்கன்னா ஸ்ரீலங்கா வர வர அந்த சீக்வன்ஸ் மேப் போட்டீங்கன்னா பிரமாதமா வருது. ஆகவே அந்த தியரியும் கொஸ்டினபிள் தான், அந்த மாதிரி இருக்காதுன்னு. அப்ப என்ன உண்மை சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணம் நிச்சயமாக உண்மையாக நடைபெற்றது. இது வந்து ஒரு கட்டுக்கதை இல்லை என்பது உலகத்திற்கு அத்தனை பேரும் ஒத்துக்கொண்டு விட்டார்கள். அங்கங்க வேணா இன்டர்பொலேஷன் இருக்கலாமே தவிர ராமாயணத்துடைய தாக்கம் தெற்காசிய நாடுகளில் பரவியுள்ள போது கதைகளே மாற்றப்பட்டுள்ளன, அதெல்லாம் வேற. ஆனா இந்த ராமாயணத்தினுடைய தொடர் தாக்கம் இந்தியாவில பார்த்தீங்கன்னா கடந்த 3000 ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அதே மாதிரி ராமாயணம் நடைபெற்றதாக சொல்லப்பட்ட இடங்களிலும் செலிபிரேஷன் ஃபெஸ்டிவல் கடந்த 2000 ஆண்டுகளாக ஆழ்ந்து வருகிறது. ஆனா தொல்லியல் செய்யும் போது ராமாயணத்தினுடைய எந்த தொடர்பும் உள்ள தொல்பொருளோ அந்த டேட்டிங்கோ நமக்கு கிடைக்கவில்லை. இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வதற்கு ஒரே வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமாயண இடங்களை மீண்டும் ரீஎஸ்கவேட் செய்யணும், using all the modern technology and find out natural சாயிலுக்கு கீழே நம்ம எஸ்கவேட் பண்ணி பார்த்தோம்னா ஒருவேளை இது கிடைக்கலாம். இது வேண்டாத வேலையா, வீணான செலவு என்று சொல்லாதீர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, சுமேரியால கில்காமிஷ் என்ற ஒரு பர்சனாலிட்டி, அவர் சார்ந்த ஆராய்ச்சிகளை வந்து முன்ன வந்து ஒரு 2000 BCன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட 4000 BCக்கு போறது. ஏன்னு கேட்டாங்கன்னா, ஃபர்தர் Excavations, further excavation, detailed excavation, expanded excavation, vertical excavation இதெல்லாம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். ஆகவே இப்பொழுது நாம் செய்யக்கூடியதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமாயணம் நடைபெற்ற இடங்களில் மீண்டும் விரிவாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். தொல்லியல் ஆய்வு மட்டுமில்லாமல் அதில் வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். Palaeontologist, physical anthropologist, scientist, remote sensing scientist, archaeologist and also நம்முடைய இஸ்ரோ சயின்டிஸ்ட் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கண்டுபிடித்தால் ஒருவேளை ராமாயணத்தினுடைய உண்மையான காலகட்டம் நமக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம்.